பாஜகவினுடைய போராட்டங்கள் காமெடி ஆகிக்கிட்டு இருக்கு. நாடக கலைஞர்களை கூட்டிட்டு வந்து போராட்டம் நடத்தி அவர்கள் கைதாகி கண்ணீரோடு அவர்கள் பேசினது வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்குது.
எதிர்கட்சிகளுக்கு, தமிழ்நாட்டில் உள்ள எதிர்கட்சிகளுக்கு மிகப்பெரிய தலைவலியாகவும் ஒரு அவங்களால ஏத்துக்கவே முடியல. போராட்டங்கள்லாம் ஒரு காமெடித்தனமா இருக்கு அப்படின்னு சொல்ல வந்தீங்கல்ல.
ஆமா.
அதாவது ஆரம்பிச்சுல அவங்க தலைவரே ஆரம்பிச்சு விட்டு போயிட்டாரு. அதை திடுதிப்புன்னு உணர்ச்சி வசப்பட்டு ஒரு பெரிய லெவல்ல ஒரு கண்ணகியை கொண்டாந்து வச்சு அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி இதெல்லாம் எதுக்குன்னு தெரியல.
பிஜேபி, பாமக என்ன செஞ்சாலும் திமுக, திமுக கூட்டணியை இந்த தேர்தல்ல அசைக்க முடியாது.
திமுகவுக்கு வந்து இந்த விஷயங்கள் எதிர்கட்சிகளுடைய இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்திருக்கிறது வந்து ஒரு பெருசா அவங்களுக்கு ஒன்றும் பெரிய பாதிப்பெல்லாம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல, வாய்ப்பு இல்லை. பாமக ஆரம்பிக்கப்பட்டதற்கான விஷயத்துல கிட்டத்தட்ட 80% வழி மாறி போயிட்டு இருக்குது.
ம்.
சொச்சம் 20ஐயும் இவர் காலி பண்ணிடுவாருங்கிற பயம் தான் அவருக்கு. ஜனவரியில கூட கண்டிப்பா என்னுடைய அரசியல் வாரிசு முகுந்தன் தான் அனௌன்ஸ் பண்ண போறார்.
உங்கள் சகோதரனாக என்னை நான் நினைக்கிறேன். நான் வந்ததுக்கு அப்புறம் எல்லாம் சரியாயிரும். இன்னொரு பக்கம் விஜய் அவர் அவ்வளவுதான், விஜய் காணோம். தவெக தரப்புல எந்த போராட்டமும் இல்ல, எங்கேயுமே ஒரு இது இல்ல, ஒரு வழக்கோடல, ஒண்ணுமே இல்ல.
ஆமா,
அவ்வளவுதான். அன்னைக்கு ஒரு நாள் இருந்துச்சு. ஒரு நாள்ல பெய்யற கோடமழை மாதிரி பேஞ்சு ஓஞ்சிருச்சு. ETamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளோட அரசியல் பேசுவதற்காக ETamil நியூஸின் தலைமை ஆசிரியர் செந்தில் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் சந்திரே. வணக்கம்.
சார், பாஜகவினுடைய போராட்டங்கள் காமெடி ஆகிக்கிட்டு இருக்கு. நாடக கலைஞர்களை கூட்டிட்டு வந்து போராட்டம் நடத்தி அவர்கள் கைதாகி கண்ணீரோடு அவர்கள் பேசினது வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்குது ஒரு புறம். இன்னொரு புறம் ரஷ்யாவை சார்ந்த ஒரு பெண்ணை கொண்டு வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்குது. இது எல்லாம் ஒரு புறம். திமுக ஸ்டாலின் அவர்களுடைய அந்த மதிப்பு அப்படிங்கிறது பெண்கள் மத்தியிலையும் ஓவராலா தமிழ்நாடு முழுக்க அசைக்க முடியாத அளவுக்கு இருக்கு அப்படின்னு பல அரசியல் நிபுணத்துவம் பெற்றவர்கள், அரசியலை கணக்கு செஞ்சு ஸ்ட்ராட்டஜி கொடுக்குறவங்க எல்லாம் சொல்றாங்க. பிஜேபி, பாமக என்ன செஞ்சாலும் திமுக, திமுக கூட்டணியை இந்த தேர்தலில் அசைக்க முடியாது, 200 பிளஸ்ன்றது உறுதி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த பார்வையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதாவது திமுகவுடைய அந்த ஸ்ட்ராட்டஜி ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இலவச பஸ் பயணம், என்ன அரசு பஸ்ல இல்லை, அது அடுத்த கட்டமா பாத்தீங்கன்னா உரிமை தொகை. ரெண்டு விஷயத்துல வந்து இப்ப இன்னைக்கு அது ஒரு மாடல் ஆல் ஓவர் இந்தியாவுக்கான ஒரு மாடலா பண்ணிட்டாங்க. அது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாநில அரசியல்லையும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து உரிமை தொகைங்கிறது நம்ம இதுக்கு ஆரம்பிச்சு விட்டோம், இன்னைக்கு 5000 வரைக்கும் போயிட்டு இருக்குது.
ம்.
இப்ப அந்த மாதிரி போயிட்டு இருக்குது. தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. இதுதான் வந்து இப்ப நீங்க உங்களுக்கு வந்து எதிர்கட்சிகளுக்கு, தமிழ்நாட்டுல உள்ள எதிர்கட்சிகளுக்கு மிகப்பெரிய தலைவலியாகவும் ஒரு அவங்களால ஏத்துக்கவே முடியல. காரணம் என்னன்னா, பெண்கள் இது வரைக்கும் பாத்தீங்கன்னா திமுகவுக்கு எப்பயுமே பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் காலத்திலையும் சரி, அப்புறம் அவர் கலைஞர் காலத்திலையும் பாத்தீங்கன்னா பெண்கள் வாக்குகள்ங்கிறது திமுகவுக்கு பெரிய லெவல்ல இல்லாததுதான் ஒரு மைனஸாவே இருந்தது. அடுத்த கட்டமா ஜெயலலிதா பீரியட்லையும் பாத்தீங்கன்னா அவங்க பெண்கள்ல ஒரு தரப்பினர் வந்து அவங்க நம்மளுக்கான ஒரு ஆளுமை அவங்க தான், நம்மளுக்கான ஒரு தலைவி அவங்க தாங்கிற மாதிரி ஒரு தரப்பு நடந்துட்டு இருந்ததுனாலதான் பல நீங்க இது எலெக்ஷன்ஸ்ல பாத்தீங்கன்னா பெண்கள் வாக்குகள் மிக சில பல பெர்சன்டேஜ் ஆஃப் வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு மைனஸா தான் இருக்கும், ஏடிஎம்கே பிளஸ்ஸாவே இருந்தது.
ம்.
பட் இப்ப எடுத்த முதல்வர் ஸ்டாலின் அவர் வந்ததுக்கு அப்புறம் எடுத்த சில முடிவுகள், சில திட்டங்கள் வந்து மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்கு.
ம்.
அது வந்து தவிர்க்கவே முடியாது.
ம்.
பெண்கள் வாக்குகள்ல இருந்து திமுக இருக்க சாஞ்சதை நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாதுங்கிறது எதிர்கட்சிகளுக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சு. அதோட விளைவு தான் இன்னைக்கு ஒவ்வொரு விஷயமா இன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்த அதுதான் இப்ப நீங்க சொல்ல வர்றீங்க.
ம். ம்.
அது என்னன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு அரசு திமுக அரசுங்கிற மாதிரி ஒரு ப்ரொபகண்டா பண்றாங்க.
ம்.
அதை ஒரு ப்ரொஜெக்ட் பண்ண பட் அது எனக்கு தெரிஞ்சு அது வந்து இது அரசியலுக்கு வந்து பேசலாமே ஒழிய, நீங்க 2-3 நாள் செஞ்சுட்டு போலாமே ஒழிய, அது வந்து எலெக்ஷனுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதுல ஒண்ணும் மாற்றமே கிடையாது.
ம்.
அதாவது வாக்கு அரசியல்ங்கிறது வேற. என்ன இது இதெல்லாம் இன்னைக்கு ஒரு சப்ஜெக்ட், இது இன்னைக்கான ஒரு சப்ஜெக்ட், இது ஓடிட்டு இருக்கோம்.
ம்.
நீங்க அடுத்தது இன்னும் ஒரு வாரம் கழிச்சு வேற ஏதாவது சப்ஜெக்ட் வரும், அதுல ஒண்ணும் மாற்றம் கிடையாது. அதுல அதனால திமுகவுக்கு வந்து இந்த விஷயங்கள் எதிர்கட்சிகளுடைய இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்திருக்கிறது வந்து ஒரு பெருசா அவங்களுக்கு ஒன்றும் பெரிய பாதிப்பெல்லாம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல, வாய்ப்பு இல்லை. 2026 200+ அப்படிங்கிறதுலதான் இன்ன வரைக்கும் திமுக கரெக்டா போயிட்டு இருக்கு. அது ஒண்ணுமே அவங்களால எதிர்கட்சிகளால ஒண்ணும் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை தான். ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க இந்த போராட்டங்கள்லாம் ஒரு காமெடித்தனமா இருக்கு அப்படின்னு சொல்ல வரீங்கல்ல, அதாவது ஆரம்பிச்சுல அவங்க தலைவரே அதை ஆரம்பிச்சு விட்டு போயிட்டாரு.
ஆமா. <clears throat>
அதை சாட்டையில அடிச்சுக்கிட்டு அவர் ஆரம்பிச்சது தானே. இப்ப நீங்க அவரே அப்படி பண்ணிட்டு போயிட்டாரு.
<laughs> ம்.
இப்ப அடுத்த கட்டத்துல செய்யறவங்களை யாரு கண்டிக்கிறது? இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு இனிமே யாரும் என்ன செய்ய முடியாது இனிமே.
ம்.
சரி, நீங்க அதுலயே பாத்தீங்கன்னா அவரு மிகப்பெரிய ஒரு கேட்டா அதுக்கு ஒரு பெரிய வேற மாதிரி அவரு பேசுறாரு.
ம்.
அது ஏன் சாட்டையில அடிச்சது எனக்கு தானே தெரியும், அது அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட காந்திக்கு ஈக்குவலா அவர் பேசுறாரு.
ம்.
அவர் பேசுறத பாத்தீங்கன்னா அறப்பொடி அரசியல்ங்கிறது இல்ல, இது இது காந்திய வழியான இது போராட்டம், இது இதெல்லாம் உங்களுக்கு எல்லாம் புரியாதுங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிக்கிறார் அவர்.
ம்.
என்ன அதுல ஒரு பாட்டு தான் அன்னைக்கு மதுரையில நடந்த குஷ்பு தலைமையில நடந்த ஒரு போராட்டம்.
ம்.
அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க போன வாரம் வரைக்கும் அவங்க என்ன சொன்னாங்க, எனக்கு எதுவுமே எனக்கு சொல்லலைன்னு சொன்னவங்க திடுதிப்புன்னு உணர்ச்சி வசப்பட்டு ஒரு பெரிய லெவல்ல ஒரு கண்ணகியை கொண்டாந்து வச்சு அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி இதெல்லாம் எதுக்குன்னு தெரியல.
<laughs> ம்.
அதெல்லாம் பாவம் அவங்களுக்கு இதுக்கப்புறமா அவங்க கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறாங்களா அவங்க?
<laughs>
அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை அவங்களுக்கு. என்ன அவங்க குஷ்புவை அவங்க அப்படிதான், அது அவ்வளவுதான் வச்சிருப்பாங்க அவங்க.
ம், ம், ம். ம்.
நீங்க நடிகை வந்து நீங்க எப்பயுமே பாத்தீங்கன்னா பெருசா பாஜகல வந்து ஹேமா மாலினில ஆரம்பிச்சு நீங்க யாரையுமே பாஜக இந்த ஸ்மிருதி இராணி எடுத்துங்க, எல்லாத்தையும் அவங்களுக்கு எல்லாம் ஒரு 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 பார்ட் அவ்வளவுதான் அவங்களுக்கு.
<clears throat> ம்.
அவங்களுக்கான ஒரு டைமிங், அந்த டைமோட முடிஞ்சு போச்சு. பெரிய ஆளுங்க கிரண் பேடி எங்க இருக்காங்கன்னே தெரியலையா, ஒரு நாள் காணப்பட்டாங்க இல்லையா?
ம். ஆமா.
அதனால நீங்க அதெல்லாம் வந்து எடுபடாது. அதனால குஷ்பு நினைக்கிற மாதிரிலாம் நீங்க எவ்வளவு பேரை கூட்டு வந்தா ரஷ்யாக்காரங்களா இருக்கட்டும், யாரை கூட்டு வந்து நீங்க என்ன பண்ணீங்கனாலும் சரி, எங்க பண்ணீங்கனாலும் அதெல்லாம் பெருசா எடுபடாது.
ம்.
அதுல அது பல பல உதாரணங்கள் நம்ம சொல்லலாம் அதுல. அதனால நம்ம அதை பெருசா எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை அப்படிதான் நான் நினைக்கிறேன் நான்.
கண்டிப்பா சார். இப்போ திமுக கூட்டணி கட்சிகள், திமுக அணி அப்படிங்கிறதுக்கு எதிர்த்தாப்போல அணியே இல்ல சொல்ற அளவுக்கு. அதிமுக ஒரு பக்கம் இருக்கு, தேமுதிக ஒரு பக்கம் இருக்கு, பிஜேபி ஒரு பக்கம், பாமக ஒரு பக்கம்னு இருக்கிறாங்க. அப்படின்னு இருக்கிற இடத்துல, திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளுடைய வளர்ச்சி, அவர்களுக்கு மக்கள் மத்தியில இருக்கக்கூடிய அங்கீகாரம் அப்படிங்கிறது அசுரத்தனமா இருக்குது. பாமக, பிஜேபி மற்ற கட்சிகள்லாம் அதுக்கு பக்கத்துல கூட வர முடியாத அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறது மக்கள் அபிமானத்த அதிகமாக கவர்ற இடத்துல திமுக கூட்டணி இருக்குன்னு ஒரு பார்வை இருக்கு. அத எப்படி பார்க்குறீங்க?
உண்மைதான். நீங்க திருமாவளவனுடைய அரசியல் வந்து அவருடைய நீங்க வளர்ச்சி வந்து பாக்குறீங்கன்னா நீங்க கிட்டத்தட்ட அவரு தலித்துகளுக்கான ஒரு தலைவர் ஆயிட்டாரு. அவர் வந்து ஒரு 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 சில மாவட்டங்கள்ல மட்டும் அவருக்கான செல்வாக்கு இருந்ததுங்கிற மாதிரி இல்லாம இப்ப தமிழ்நாட்டுல உள்ள ஒரு முக்கியமான தலைவர்கள் இப்ப மூன்றாவது ஸ்டேஜ்ல இருக்கிறாங்க அவங்க.
ம். ம்.
ஏன் அதிமுக, திமுக, அதிமுக, அதுக்கு அடுத்த இடத்துல யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு விசிகாக்கான ஒரு இடம் தான் நம்ம சொல்லணும் நம்ம.
ம்.
அதுக்கப்புறம் தான் நீங்க பாஜக, காங்கிரஸ், பாட்டாளி மக்கள் கட்சி அவங்க எல்லாம் அடுத்த ஸ்டேஜுக்கு வருவாங்க.
ம்.
அதுதான் உண்மை. திரும்ப அதுக்கு ஒரு காரணம் வந்து அவருடைய உழைப்பு, திருமாவளுடைய உழைப்பு, நிதானமாக சில எடுக்கிற அரசியல் முடிவுகள், அதுதான்.
ம்.
நீங்க அதை ஆதவ அர்ஜுன் விஷயத்தை கூட நம்ம கண்கூடா பார்த்துட்டு இருக்கிறோம், நம்ம அதை பாக்குறோம்.
ம்.
ஏன்னா அரசியல் அதிகாரம் வேணும் அப்படிங்கிறத விஷயத்தெல்லாம் ரைட்டு. பட் அதுக்கான டைம் எப்ப அப்படிங்க அவர்கிட்ட கேட்டீங்கன்னா அவர் என்ன சொல்றாரு, அதுக்கான டைம் இருக்கு எங்களுக்கு, இப்போ அதுக்கான விஷயம் இது கிடையாது.
ம்.
எங்களை வச்சு பயன்படுத்தி எதிர்கட்சிகள் லாபம் ஏற்றுறதுன்னா ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிறதுல அவர் தெளிவா இருக்காரு.
ம்.
அதனாலதான் இப்ப ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சு அதிகாரம் வேணும் அப்படிங்கிற மாதிரி, அரசியல் அதிகாரம், ஆட்சியில் பங்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை கொண்டாந்தவர். சரி, இது வேற மாதிரி ட்ராக்ல போகுதுங்கிறதுனால டக்குன்னு அப்படியே அப்படியே ஸ்டாப் பண்ணாரு.
ம்.
அது ஒரு முட்டுப்புள்ளி வச்சுட்டாருல்ல அவரு.
ஆமா.
அதனால நீங்க அவங்களுடைய வளர்ச்சிங்கிறது ரொம்ப பிரமிக்க வளர்ச்சி தான், பெரிய வளர்ச்சி தான். இப்ப அதனுடைய எதிரொலி தான் நீங்க நல்லா பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியில உள்ள ஒரு பதட்டத்துக்கு காரணம் அதுதான். அப்பாவுக்கும் பையனுக்குமான என்ன காரணம்னா, நீங்க வட மாவட்டங்கள்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்துச்சு PMK, இப்ப அந்த அளவுக்கு சூழ்நிலை இல்லை.
ம். ம்.
அது வந்து ராமதாஸுக்கு வந்து ரொம்ப நல்லா கண்கூட தெரியுது அவருக்கு.
ம். ம்.
அதான் அண்ணா பாஜக இது பாமகவுடைய கிராஃப் கொஞ்சம் கொஞ்சம் இறங்குதுங்கிறத அவர் கண்கூட பார்த்தவர், அவர் பார்த்துட்டு இருக்காரு. ஸோ அதனாலதான் அவர் என்ன நினைக்கிறாரு, இவர் அன்புமணியுடைய கால்குலேஷன் சரியா இருக்காது, தேசிய கட்சிகளோட நம்ம இருந்தோம்னா நம்ம போயிடுவோம், தனித்துவத்தை இழந்துருவோம் அப்படின்னு நினைக்கிறாரு அவர்.
ம். ம்.
பட் அது அன்புமணி வந்து அவர் ஏத்துக்கல அவரு.
ம்.
அதனாலதான் அவங்க அப்பா பையனுக்குள்ள ஒரு உரசல் இன்னும் ஒன்றும் சமாதானம் ஆகலையே, ஒன்னும் ஆன மாதிரி தெரியலையே, இப்படிதானே ஓடிட்டு இருக்கு.
ம். ஆமா, திரும்பவும் முகுந்தன் தான் நான் சொன்னது சொன்னது தான் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாரு. ஆமா.
இல்ல உண்மைதான்.
இப்போ
அதாவது சொல்லுங்க.
சொல்லுங்க, சொல்லுங்க சார்.
இல்ல அதாவது நல்லா பாத்தீங்கன்னா அன்புமணியை ஃபர்ஸ்ட் கொண்டாந்தாரு.
ம்.
பெரிய பூத்தா இளங்கோவன்ல ஆரம்பிச்சு தீரன் இருந்தவங்க எல்லாம் இருந்த பண்ருட்டி காலத்துல இருந்து வைங்க, அப்படியே வந்தவங்கள்ட்ட மத்திய அமைச்சரா அன்புமணியை கொண்டாடுறப்ப அவருக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு? அப்போ ஒரு மாசம் 2 மாசத்துல தானே அவர் மத்திய அமைச்சர் ஆனாரு.
ம். ம்.
நீங்க அதுக்கப்புறம் வந்தாங்க இவங்க சௌமியா அன்புமணிக்கு கொடுத்தீங்க, தருமபுரியில கேண்டிடேட் ஆக்குனீங்க.
ம். ஆமா. <clears throat>
ஏன்னா அவங்களுக்கு எவ்வளவு நாள் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு?
ம்.
சரி, நீங்க உங்களுக்கான விஷயங்களை நீங்க பாக்குறப்போ நீங்க அவருக்கு அவங்க அப்பாவுக்கு தெரியும்ல என்ன அவரு ஒரே பிரச்சனை என்ன தெரியுங்களா?
ம்.
என்னுடைய அரசியல் வாரிசுன்னு முகுந்தனை சொல்ல போறாரு அவர்.
ம்.
யாரு?
ம். <clears throat> அன்புமணி.
ராமதாஸ் முடிவு பண்ணிட்டார். ஏன்னா பையன், ஆமா ராமதாஸ் முடிவு பண்ணிட்டார்.
ராமதாஸ் சார்.
சரி, அன்புமணி வந்து அவரோட ட்ராக் சரியா இல்ல, நம்மளுக்கு ஒத்து வர மாட்டாரு, நம்மளுடைய விஷயங்களை பாமக ஆரம்பிக்கப்பட்டதற்கான விஷயத்துல கிட்டத்தட்ட 80% அது ஒரு வழி மாறி போயிட்டு இருக்குது.
ம். ம்.
சொச்சு 20 ஒரு காலி பண்ணிடுவாருங்கிற பயம் தான் அவருக்கு. யாருக்கு?
ம்.
ராமதாஸுக்கு. சுத்தமா நம்மளுக்கு தடமே இல்லாம போயிடுவாரு. பாமகங்கிறதுக்கான ஒரு தடமே இல்லாம போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு பயத்துலதான் அவர் என்ன நினைக்கிறாரு, சரி சுத்தமா நம்ம தலைவர் ஆக்கிட்டோம். ஏன்னா பாமகவுடைய நீங்க வந்து பைலால பாத்தீங்கன்னா தலைவருக்கு தான் எல்லா பொறுப்பும், கிட்டத்தட்ட முழு அதிகாரம் அவருக்கு தான்.
ம்.
ஒருவேளை எல்லாமே அவர்கிட்ட போயிடுச்சுன்னா நம்மளுக்கு ஒரு காலத்துல அவருக்கே ஒண்ணும் இல்லாம போயிடுவாங்க.
நிறுவன தலைவருங்கிறதுக்கு எந்த அதிகாரமும் இல்லாம போய் ஒரு சூழ்நிலை வந்துடக்கூடாதுங்கிறதுனால அவர் என்ன நினைக்கிறாரு, தனக்கான ஒரு ஆள் வேணும் அப்படின்னு நினைக்கிறாரு.
ம்.
அதனாலதான் முகுந்தன் அவர் கொண்டாடுறாரு. அது அவருக்கு நல்லா தெரியும்.
ம்.
அவர் ஒரு சைடு என்ன பண்ண போறாரு, எலெக்ஷனுக்கு முன்னாடி 2026 ஆரம்பம் ஜனவரியில கூட கண்டிப்பா என்னுடைய அரசியல் வாரிசு முகுந்தன் தான் அனௌன்ஸ் பண்ண போறார். அவர் எப்பனாலும் சொல்லலாம்.
ம்.
அந்த மனநிலைக்கு அவர் வந்துட்டார்.
ஓகே.
இது தெரிஞ்சுதான் என்ன பண்றாரு அன்புமணி, அவரு ஒரு டிராமா பண்ண ஆரம்பிக்கிறார்.
ம். ம்.
3 மாசம் தான் ஆகுது வந்து, அவனுக்கு என்ன அவனுக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் அவனுக்கு தெரியும் போகும்னு அவர் பேசுனதுக்கு காரணமே நம்மளுடைய வாரிசுன்னு அவர் சொல்ல போறாரு நம்ம அப்பா.
ம். ம்.
ஸோ நம்மளுக்கான விஷயம் சூழ்நிலை வேற மாதிரி ஆயிரும், வேற மாதிரி கட்சியில வேற மாதிரி. ஏன்னா நீங்க ராமதாஸ் தன்னுடைய வாரிசு அப்படின்னு ஒருத்தர் சொன்னதுக்கு அப்புறம் நீங்க அன்புமணிக்கு என்ன இருக்கும் அங்க கட்சியில என்ன இருக்கும் அவருக்கு?
ம்.
அவருக்கான அதிகாரமும் அவருக்கான சூழ்நிலையும் குறைஞ்சிடும்ல சுத்தமா. அதுதான் இப்ப அந்த ஒரே ஒரு விஷயம் தான் இப்ப அவருக்கு வந்து அன்புமணியுடைய வருத்தத்துக்கு காரணம் அதுதான்.
ம்.
பட் ராமதாஸுக்கு வருத்தத்துக்கு என்ன காரணம்னா, அன்புமணி அவர் போற ட்ராக்கு நம்மளுக்கு சரியா இருக்காது, இந்த கட்சி வந்து சுத்தமா நம்ம கண் கூட நம்ம கண் முன்னே கட்சி அழியறத நம்மளால பார்க்க முடியல அப்படிங்கறத ராமதாசுடைய ஒரே ஒரு எண்ணமா இருக்கு.
ம். ம்.
அதுதான் பிரச்சனை.
கண்டிப்பா. இப்போ ஒரு புறம் குஷ்பு, ஒரு பக்கம் சௌமியா அன்புமணி, தமிழிசை சவுந்தரராஜன் அப்படின்னு பெண்கள், பெண்கள மையப்படுத்தி தான் போய்க்கிட்டு இருக்குது. உங்கள் சகோதரனாக என்னை நான் நினைக்கிறேன். நான் நான் வந்ததுக்கப்புறம் எல்லாம் சரியாயிரும்னு இன்னொரு பக்கம் விஜய் அவர். அவ்வளோதான் விஜய் காணோம். தவெக தரப்புல எந்த போராட்டமும் இல்ல.
ஆமா,
எங்கேயுமே ஒரு இது இல்ல. ஒரு வழக்கு போடல. ஒண்ணுமே இல்ல. அவ்வளோதான். அன்னைக்கு ஒரு நாள் இருந்துச்சு. அ அ ஒரு நாள்ல பெய்யிற கோடமழை மாரி பேஞ்சு ஓஞ்சிருச்சு. ஸோ இப்படி வந்து சொல்லி வச்ச மாதிரி எல்லாருமே வந்து இப்போ திமுகவ வந்து பெண்கள் அடிப்படையில டார்கெட் பண்றதுக்கு காரணம் வந்து, ஜெயலலிதா அவர்களுக்கு பின்பு ஸ்டாலினுக்கு இன்னைக்கு வந்து பெண்கள் மத்தியில ஒரு பெரிய வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கு. எப்படி மகாராஷ்டிரா மாநிலத்தில பெண்களுடைய வாக்கு தான் வந்து பாஜக வெற்றி பெறுவதற்கு உதவி செய்தது. குறிப்பா அந்த உரிமை தொகை திட்டத்தின் மூலமாகன்னு சொல்றாங்க.
உரிமை தொகை தான்.
ஸோ இங்க அது வந்து சர்வேல எல்லா கட்சிகளும் இன்டர்னலா நடத்தின சர்வேல தெரிஞ்சிருச்சு. அதனால தான் அப்படி இப்படி எப்படியாவது அத கூட்டத்த கலைக்கணும்னு முயற்சி பண்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா அது மக்கள் மத்தியில பெருசா போய் சேரல அப்படின்னும் சொல்றாங்க. இது உண்மையிலே இது இந்த நோக்கம் நீங்க இத எப்படி பார்க்குறீங்க? இந்த மாதிரியான ஒரு ஆக்டிவிட்டீஸ?
இல்ல உண்மை 100%. நீங்க மக்கள் எனக்கு தெரிஞ்சு நீங்க அண்ணா யூனிவர்சிட்டி விஷயங்கள்ல படிச்சவங்கல இருந்து எல்லாத்துக்கும் தெரியும். இது கிராமம், அதாவது நீங்க ஒரு ஒரு அரசுக்கு எதிரான மக்கள் மனநிலையை ஏற்படுத்தணும் அப்படின்னா கிராமத்திலேருந்து வரணும், அடிப்படையான விஷயங்கள் வரணும்.
ம்.
அது முக்கியமா பாத்தீங்கன்னா நீங்க ஒரு விலைவாசி உயர்வு, பஸ் கட்டண உயர்வு, மின் கட்டண உயர்வு, இப்படி அடிப்படை தேவைக்கான விஷயங்களை போராட்டத்தை முன்னெடுத்து கொண்டு போறப்ப தான் மக்கள்கிட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சி வரும், ஒரு மாற்றம் வரும், கொஞ்சம் சிந்திக்க ஆரம்பிப்பாங்க.
ம். ம்.
இது அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த ஒரு சம்பவம் வருந்தத்தக்கதான ஒரு விஷயம்னாலும் கூட அது நீங்க கிராம லெவல்ல போய் ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பா கிடையாது.
ம். ம்.
புரியுதுங்களா?
ம்.
அது வந்து நம்ம ஒத்துக்கணும்ல அதை உண்மையிலேயே. ரெண்டாவது, சம்பந்தப்பட்ட அக்யூஸ்ட் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, ப்ரொசீடிங் போயிட்டு இருக்குது, கோர்ட் இதை மானிட்டர் பண்ணிட்டு இருக்குது. இதை தாண்டி ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணி அலம்பல் பண்றதுங்கிறத கோர்ட்டு நேற்று கூப்பிட்டு கண்டிக்குது.
ம்.
என்ன அடுத்தடுத்து வரிசையா நீங்க ஆர்ப்பாட்டம் பண்றீங்க, போராட்டம் பண்றீங்க, எதுக்குன்னு கேக்குது இல்லை, கோர்ட்டு கேக்குது.
ம். ம்.
இது காமன் மேன் அதான் நான் நினைக்கிறேன். ரைட்டுங்க, இதுக்கு மேல வேற என்ன எதிர்பார்க்குறீங்க?
ம்.
ஏங்க நீங்க அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள சிசிடிவி கேமரா இத்தனை இடத்துல இல்ல, சில இடங்கள்ல இருட்டாவே இருக்கு, லைட்டு போடல. இப்ப நீங்க அண்ணா யூனிவர்சிட்டியில உள்ள மேனேஜ்மெண்ட் என்ன செய்ய போகுது இதுக்கு?
ம்.
தமிழக அரசு ரைட்டுங்க, நீங்க அங்க உள்ளுக்குள்ள விஷயங்களை யார் கேட்க போறீங்க? அது யார் கேட்கறது?
ம்.
எதிர்கட்சிகளை விஜய்க்கு தெரியாது. அது போய் கவர்னர் போய் பார்த்தாரு, பார்த்தப்ப ஏன் இத்தனை இடத்துல சிசிடிவி கேமரா இல்லைன்னு கேட்டாரு அவரு?
ம். ம்.
இல்ல கேளுங்க, ஏன் லைட்டு எத்தனையோ இடத்துல லைட் இல்ல, ஒரு இருட்டா இருக்குன்னு சொல்றாங்களே, ஏன் நீங்க ஏன் விசி போடலன்னு கேட்டாரா அவரு?
ம்.
அரசியல் பண்றீங்க, ஏங்க நீங்க மக்கள் நார்மலா உள்ளவன் காமன் மேன் கேட்க மாட்டானா? நீங்க கவர்னர்ட்ட நீங்க அதை கேட்டீங்களா தலைவா?
கண்டிப்பா.
நீங்க எங்களை பத்தி கேக்குறீங்க தலைவா, சகோதரிகளை பத்தி கேக்குறீங்க, அண்ணனா கேக்குறீங்க, அண்ணன் வந்து இதையும் கேட்டிருக்கணும்ல அண்ணனுக்கு.
ம். ம்.
ரெண்டு விஷயம் இருக்குல்ல, நீங்க எல்லாத்துக்கும் இருக்குல்ல. அது எடப்பாடிக்கு தெரியாதா? அது விசி போட்டிருந்தாருன்னா எப்படி இருந்திருக்கும்?
ம்.
இந்த மாதிரி எந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்திருக்குமா? அது ஏன் இவ்வளவு நாள் விசி போடலன்னு ஒருத்தர் கூட கேட்கலையா?
ம்.
அது அது எல்லாத்துக்கும் தெரியும்ல, அது இது அரசியல் பண்றாங்கன்னு.
ம்.
இந்த அரசியலும் இதனால திமுகவுக்கு வந்து பெண்களுக்கு இல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு சரிஞ்சிரும் அப்படிங்கிறதெல்லாம் யாராவது யோசனை பண்ணாங்கன்னா அது முட்டாள்தனம்.
ம்.
புரியுதுங்களா? நீங்க பண்ணுங்க, விலைவாசி உயர்வு சம்பந்தமா ஏதாவது பண்ணுங்க, புள்ளி உரத்தை எடுத்து பண்ணுங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க. புரியுதுங்களா? நீங்க மத்த மாதிரி விஷயங்கள் மக்கள் அடிப்படையான விஷயங்கள் எடுத்து பண்ணுங்க. நீங்க அதுக்கு விட்டுட்டு நீ ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைச்சது நாம இதை பண்றோம், யார் இந்த சார் அப்படின்னு இதெல்லாம் வந்து இது எடுப்பா யார்கிட்டயாவது இதை பத்தி பேசிட்டு இருக்க முடியுமா?
ம்.
படிச்சவங்க வேணா அதை பத்தி ஒரு நாள் உட்காந்து இந்த செல்போன்ல நோண்டிட்டு இருக்கிற 4 பேர் அதை பார்த்துட்டு சிந்திச்சுட்டு இருப்பாங்க ஒழிய, மக்கள்ல கிராமத்து லெவல்ல உள்ள மக்களுக்கு இதனால என்ன பாதிப்பு, என்ன பிரச்சனை இதுல, அவங்க அதெல்லாம் பத்தி சிந்திக்கிறதுக்கு தயாரா இல்லை.
ம். ம்.
அவங்க எல்லாம் வேற மாதிரி ஓடிட்டு இருக்கிறாங்க. அதனால இதனால திமுக அரசுக்கோ இல்ல அமைச்சர் முதல்வருக்கான செல்வாக்கு சரின்னு பேசினா முட்டாள்தனம்னு நான் நினைக்கிறேன். சந்திர,
கண்டிப்பா சார். தொடர்ந்து பேசுவோம். தங்கள் கருத்துக்களுக்கு நன்றி.
நன்றி சந்திர.